2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே உள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். அது ஏதோ ஒரு எல்லாரையும் போல ஏதோ ஒரு சமயத்தை பின்பற்றுகிறோம் என்பது மாதிரியான ஒன்று அல்ல. அது ஒரு வாழ்க்கை அனுபவம். அந்த அனுபவத்தின் மிக முக்கியமான ஒரு கூறுதான் கிறிஸ்துவுக்கு நறுமணமாய் இருப்பது, கிறிஸ்துவுக்குள் நறுமணமாய் இருப்பது, அல்ல என்றால் கிறிஸ்துவோடு நறுமணமாய் இருப்பது. கிறிஸ்துவுக்குள் நறுமணம் என்கின்ற அந்த பொருளை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? எப்பொழுதாவது நீங்கள் என்னை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசித்து பார்த்ததுண்டா? இயேசு கிறிஸ்து ஒரு முறை சீஷர்களிடத்தில் கேட்டார், என்னை பற்றி மற்றவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க? அது ஒரு நல்ல கேள்வி. என்னை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள்? பள்ளிக்கூடத்திலே ஒரு சின்ன குழந்தை 10ஆம் வகுப்பு படிக்கிறாள் என்று படிக்கிறாள் அல்லது படிக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தலைமை ஆசிரியர் பார்ப்பதற்கு, இல்லை என்றால் வகுப்பாசிரியர் பார்ப்பதற்கு பெற்றோர் போனால் அந்த பிள்ளையை பற்றிய ஒரு நல்ல சர்டிஃபிகேட் இருக்குமானா, நற்சான்று இருக்கும் என்றால் அந்த ஆசிரியர் அந்த பெற்றோர்கிட்ட என்ன சொல்லுவாங்க? அருமையான பிள்ளை, இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், அவ எங்கள் பள்ளியில் படிக்கிறதற்கு நாங்களும் கொடுத்து வைத்திருக்கிறோம். இதுக்கு பேர் என்ன? ஒரு நறுமணம். நறுமணம். அதை கேட்கிற பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் அங்கே இருக்கிற வேறு சிலரிடத்திலே நாங்கள் யாராவது ஒருத்தர் போய் இன்னார் எப்படி உங்கள் கூட தானே வேலை பார்க்குறாங்க, ஆள் எப்படி அப்படின்னு கேட்டால் அவர்கள் என்ன பதிலை சொல்லுவார்கள் என்று யோசித்து பாருங்கள். நீங்கள் வாழுகின்ற இடத்தில் பக்கத்து வீட்டுக்கார இடத்துல போய் எப்படி இன்னார், அடுத்த வீட்டுக்காரங்கள்ட்ட இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் அவர்கள் என்ன பதிலை சொல்லுவார்கள்? என்ன பதிலை சொல்லுவார்கள் என்பதை பற்றித்தான் கிறிஸ்துவின் நறுமணம் என்கின்ற இந்த பொருள் புலப்படுகின்றது. அன்பானவர்களே, நறுமணம் என்பது நல்லா சென்ட் அடிச்சுட்டு போனாங்கன்னா அவர் வரும்போதே 10 அடி 15 அடி தூரத்துலேருந்தே தெரியும், சென்ட் வாசனை மூக்க தொலைக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி வாழ்க்கையிலே ஒரு நறுமணம் இருந்தால் நாம் வாழுகின்ற சூழல்களில் அது பிரதிபலிக்கும்.
நாம் வாழ்கின்ற மக்கள் மத்தியிலே அது பிரதிபலிக்கும். ஒரு இடத்துல 1 மணி நேரம் இல்லைன்னா 1.5 மணி நேரம் ஒரு கூட்டத்தில் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்து அங்கிருந்து திரும்பி வந்தால், யாரோ ஒருவர் நம்மை பற்றி ஒரு நல்ல செய்தி அங்கிருந்து சொன்னார் என்றால் அதுக்கு பேர் என்ன? நறுமணம். சார், சில நேரங்களில் நறுமணமே இருக்காது. சில நேரம் நம்ம நல்லாவே இருந்தாலும் கூட நம்மை பற்றி மோசமாக சொல்லிடுவாங்க. சில வேளைகளில் நம்மை பற்றி மோசமாக சொல்வது கூட நமக்கு நறுமணமாகத்தான் இருக்கும். நான் இந்த திருச்சபையில் ஊழியக்காரனாக இருக்கிறேன். சண்டே ஸ்கூலில் எக்ஸாம் வருது, யாரையும் பார்த்து எழுத விடலைன்னு வைங்க. பிள்ளைகள் என்னை பற்றி என்ன சொல்லுவாங்க? இந்த பாஸ்டர் மோசம், இவர் பார்த்து எழுதவே விடலை. நம்ம திருச்சபை பிள்ளைகள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சில இடங்கள் அப்படி நடக்குது. அப்போ அவங்க என்னை பற்றி ஒரு மோசமான சாட்சியை சொல்லுகிறார்கள். ஆனால் இது எனக்கு நறுமணமா இல்லை கெட்ட மணமா? நறுமணம். ஏன்னா அவர் தீமைக்கு உடன் போகவில்லை. ஆகவே அன்பானவர்களே, நாம் கிறிஸ்துவின் நறுமணங்களாக இருக்கிறோம். அப்படி இருக்க வேண்டுமானால் நாம் எப்படி இருக்க வேண்டும், அதன் பயன் என்ன என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் வேகமாக சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். கிறிஸ்துவின் நறுமணம் என்பது கிறிஸ்துவின் ஆவியே உடையவன் தான் கிறிஸ்துவின் நறுமணமாக இருக்க முடியும். கிறிஸ்துவின் ஆவி என்பது யார்? பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக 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 முக்கியத்துவம் தந்து பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது, அதாவது அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 40 நாட்கள் இந்த மண்ணிலே உலாவி கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான பேருக்கு காட்சி தந்து ஒரு நாள் பெத்தானியா வரைக்கும் தம்முடைய சீஷர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் என்ன? எதை சொல்லி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்த்தால், வாசியுங்கள், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம். அப்போஸ்தலர் 1:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு தம்முடைய சீஷர்களை விட்டு போகும்போது அவர்களை ஆசீர்வதித்து சொன்ன வார்த்தை, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்.
இன்னொரு வசனம் லூக்கா 24ஆம் அதிகாரத்தின் 49ஆம் வசனம். அதுவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது சொன்ன வார்த்தை தான். லூக்கா 24ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்று சொன்னார். இது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது சொன்ன வார்த்தை. பரிசுத்த ஆவியானவரை இருதயத்துக்குள்ளே பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாம் கிறிஸ்துவின் நற்கந்தங்களாக இருக்க முடியும். வேறு வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. எந்த ஒரு செயலும் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியே வரணும். நாம் நினைத்து நாம் இப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து எந்த நற்செயலும் செய்ய முடியாது. கொஞ்ச நாள் இருக்கலாம், கொஞ்ச நேரம் இருக்கலாம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் அந்த பழைய மனுஷன் வெடித்து கொண்டு வெளியே வந்து விடுவான். நம்முடைய நாவின் சொற்கள் ஏன் நமக்கு கட்டுப்பாடு இல்லை? ஏனென்றால் இருதயத்திலே நாம் அதை சரிப்படுத்தவில்லை. இருதயத்திலே சரிப்படுத்தினால் மட்டும்தான் எல்லா நேரத்திலையும் அந்த நற்கந்தம் வெளியே வரும். நாம் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி இப்படித்தான் பேசணும், நல்ல வார்த்தையை பேசணும், நான் அந்த வார்த்தையை பேசக்கூடாது, இந்த வார்த்தையை பேசக்கூடாது என்று நம்மை நாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள நாம் விரும்பினால் கொஞ்ச நேரம் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம். திடீர்னு ஒரு நாள் நாம் தாக்கப்படும் போது அது பொட்டி கொண்டு வெளியே வந்துவிடும். இதை தவிர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு அன்பானவர்களே, இருதயத்தை கர்த்தருடைய ஆவியானவரால் நிறைத்து வைத்திருப்பது. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். யாருக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கிடைப்பார்? சரி, எனக்கு ஆசைதான், ஆண்டவரே உம்முடைய ஆவியானவரை எனக்கு தாரும், நான் அந்த ஆவியினால் நிரப்பப்பட்டு நல்ல நற்கந்தமாக நல்ல வாசனை தருகிற மகனாக மகளாக வாழ விரும்புகின்றேன் என்று நீங்கள் கேட்டால் யாருக்கு அந்த கர்த்தருடைய ஆவியானவர் கிடைப்பார்? யாருக்கு கிடைப்பார்? நம்ம அடிக்கடி சொல்கிற வசனம்தான், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுப்பார். லூக்கா நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்க வேண்டாம், நமக்கு நல்லா தெரியும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஒரு தகப்பனிடத்திலே பிள்ளை வந்து கல்லை கேட்டால், அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா? பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆகவே கேட்கணும், தாகத்தோடு கேட்டால் தருவார். சரி, தந்துட்டாரு. அந்த தரப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பாதுகாத்துக் கொள்வது எப்படி?
கிறிஸ்தவ வாழ்க்கையில் எந்த விஷயமுமே ஒன்ஸ் ஃபார் ஆல் என்று கிடையாது. ரட்சிப்பாக இருந்தாலும் சரி, பரிசுத்தாவியானவருடைய கிருபையாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை வந்துவிட்டால் அவ்வளோதான், நான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்ல முடியாது. உலகத்தில் அப்படி சொல்லலாம். உலகத்தில் இப்போ ஒருத்தர் ஒரு டிகிரி எடுத்தாருன்னு வைங்க, பிஏல நான் ஹிஸ்ட்ரி படித்தேன், இப்போ நான் படித்த ஹிஸ்ட்ரியில் எதையாவது என்கிட்ட கேட்டு பாருங்கள், ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் பிஏ டிகிரி தான், பிஏ டிகிரி தான். இதே போலத்தான் பிள்ளைகளும் நன்றாக படிப்பார்கள், ஹையர் செகண்டரி படிப்பாங்க, எல்லாம் படித்து தேர்வு எழுதி ஒரு ஹையர் செகண்டரின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. அந்த சான்றிதழை வாங்கிவிட்டால் என்ன அர்த்தம்? இவர் பிஏ படிச்சுட்டாரு, எம்ஏ படிச்சுட்டாரு. படித்த அவ்வளோத்தையும் மறந்தாலும் அவர் பிஏ எம்ஏ தான். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி அல்ல. நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீர்களோ அதை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்தாவியானவரை நான் பெற்றுக்கொண்டோமானால் எப்படி அதை தினம் தினம் வளர்ப்பது? அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் எவ்வளோ அழகாக சொல்லுகிறது பாருங்கள்.
இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கு
தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்தாவி.
தந்தருளின பரிசுத்த ஆவி.
பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகும் நாம் அந்த பரிசுத்தாவியானவருக்கு கீழ்ப்படிந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி கீழ்ப்படுகிறது? அவர் நம்மோடு பேசுவார், அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுவார், அறிவுரை தருவார், மெதுவாய் பேசுவார். மகனே மகளே, இது சரியல்ல, நீ பேசுகிற இந்த வார்த்தை சரியல்ல, உன்னுடைய சிந்தனை இந்த சிந்தனை சரியல்ல, உன்னுடைய இந்த செயல் சரியல்ல என்று நம்மை பரிசுத்த ஆவியானவர் சுட்டி காட்டும் போது அதுக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? நிறைவாக மீண்டும் மீண்டும் தம்முடைய ஆவியானவரை கொடுப்பார். இன்னொரு வசனத்தை வாசியுங்கள். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யாருக்கு பரிசுத்த ஆவியானவர் அருளப்படுவார் என்று பார்த்தால் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய
உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் பெற்றுக்கொண்டீர்கள்.
சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
சத்திய வசனத்தை வாசித்து அதை விசுவாசித்து அதன்படி நடப்பதற்கு நாம் முயற்சி செய்யும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய உதவிக்கு வருகிறார். அவர் நமக்கு ஆலோசனையும் அறிவுரையும் சொல்றது மாத்திரம் இல்லை, ஏதோ அறிவுரை மாத்திரம் சொல்லி சும்மா இருப்பார் என்பதல்ல. அறிவுரை சொல்லி அந்த அறிவுரைக்கு நீங்களும் நானும் கடைப்பிடிக்க ஆரம்பித்தால் அதை கடைப்பிடிப்பதற்கான பலனையும் அவர் நமக்கு தருவார், பலனையும் தருவார்.
இவ்வாறாக பரிசுத்தாவியானவர் நமக்கு அருளப்படுகிறார். யாராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், படிப்பறிவு உள்ளவர்களோ இல்லாதவர்களோ, வேதத்தை வாசிக்க தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, நான் பாவி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவர்களோ, யாராக இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை தருவார். இரண்டாவது கேள்வி என்ன? பரிசுத்த ஆவியானவர் எதற்காக தரப்படுகிறார்? எதற்காக தரப்படுகிறார்? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெறுவதற்கு வாருங்கள், எங்களுடைய திருச்சபைக்கு வாருங்கள் என்று சொல்லி அழைத்து நல்லா கொட்டெல்லாம் அடித்து முழக்கி சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் பக்காவாக வைத்து பரிசுத்த ஆவியானவரோட அபிஷேகம் எல்லாரும் கிளர்ந்து எழுந்து கைகளை கட்டி கொஞ்சம் சத்தம் போட்டால் எதற்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கிறார்? இப்படி சத்தமிடுவதற்கா? எதற்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கிறார்? அந்நிய பாஷையிலே பேசுகிறோம் என்று சொல்லி சத்தமிடுவதற்கா? எதுக்கு பரிசுத்த ஆவியானவர் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? எதற்காக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தரப்படுகிறார்? எதற்காக என்றால் அந்த பேர்லேயே பதில் இருக்குது. அவர் என்ன ஆவியானவர்? என்ன ஆவியானவர்? பயங்கர சத்த ஆவியானவர் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்தமாய் வாழ்வதற்குத்தான் பரிசுத்த ஆவியானவர் தரப்படுகிறார். ஒருவேளை நீங்கள் நல்லா சத்தம் போடலாம், பாட்டு பாடலாம், உற்சாகமாய் ஆரவாரிக்கலாம், வெளியே வந்து அதே வாய் வச்சு கெட்ட வார்த்தையும் பேசலாம். அது பரிசுத்த ஆவியானவருடைய செயல் அல்ல. பரிசுத்த ஆவியானவருடைய செயல் என்பது என்ன? பரிசுத்த வாழ்க்கையை அவர் நமக்கு தருகிறார். யோவான் 16ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம், சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் உங்களை நடத்துவார். சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். அதனால் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவி என்பது தினம் தினம் கேட்டு பெறப்படுவது. தினமும் கேட்டு கேட்டு வாங்கணும். சுத்திகரிப்பு என்பது தினம் தினம் கேட்டு பெறப்படுவது. நம்முடைய வீடுகளுக்கு முத்தங்கள் எல்லாம் முன்ன காலங்களில் வீடு எல்லாம் மெழுகுவாங்க, சாணி போட்டு மெழுகுவார்கள். முத்தெல்லாம் நீட்டாக இருக்கணும்னா புல்லையெல்லாம் பிடுங்கி அவற்றை நீட்டாக வைத்திருப்பார்கள். இப்போல்லாம் அப்படி செய்கிறதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. அதனால என்ன பண்ணுவோம்? நல்லா சிமெண்ட்டை போட்டு மூடிடுவோம். முத்தத்தை சிமெண்ட் போட்டு மூடாமல் அதை பிளாங்காகவே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வைங்க, அப்போ வாழ்க்கையின் ஒரு பெரிய பாடத்தை அங்கிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதை என்ன செய்யணும்? தினம் தினம் சுத்தப்படுத்தணும். தினமும் சுத்தப்படுத்த வேண்டும். மரத்திலிருந்து இலை விழுந்துரும்னு சொல்லி சிலர் மரமே நடமாட்டாங்க. ஏன்? இலை விழுந்துடும். இலை விழுந்தால் என்ன நடக்கும்? டெய்லி அதை தூக்கணும்.
கீழே இந்த புல்லு முளைச்சிடும், அது நல்லா இருக்காது, அதை டெய்லி பிடுங்கணும். ஆனால் வாழ்க்கையின் உண்மையான தத்துவம் அதுதான். வாழ்க்கை என்பது ஏதோ ஒன்ஸ் ஃபார் ஆல், இன்றைக்கு நான் செய்துவிட்டேன், இனி முடிஞ்சு போச்சு என்று நினைப்பது அல்ல. தினம் தினம் அதை சரிப்படுத்த வேண்டும், தினம் தினம் சுத்தப்படுத்த வேண்டும், தினம் தினம் களைகளை பிடுங்க வேண்டும், தினம் தினம் அதை பாதுகாக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவரையும் தினம் தினம் நம்முடைய இருதயத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இதுதான் நறுமணம் தருகின்ற ஒரு வாழ்க்கை. பிற மக்கள் மத்தியிலே நல் வாசனை வீசுகின்ற ஒரு வாழ்க்கை. அதே அதிகாரத்தின், 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்தை வாசியுங்கள். எதற்காக இந்த வாழ்க்கையாம், இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று அங்கே அவர் சொல்லுகிறார். வாசியுங்கள், 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். போதும். கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ளே எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறான். அவனுக்கு தோல்வியே கிடையாது. தோல்வியே இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு யாருக்கும் ஆசை இருக்குமா இருக்காதா? நல்ல ஆசை இருக்கும். தோல்வியே இருக்கக்கூடாது. எப்போ என்ன இருக்கணும்? வெற்றி இருக்க வேண்டும். வெற்றி எப்படிப்பட்ட வெற்றியாக இருக்கணும்? சூப்பர் வெற்றியாக இருக்கணும், மிகச்சிறந்த வெற்றியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நறுமணமுள்ள வாழ்க்கை தேவையாக இருக்கிறது. எப்பொழுதும் வெற்றி. வெற்றி என்று சொன்ன உடனே நம்முடைய நினைவுக்கு வருவதெல்லாம், பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன நினைவில் வரும்? வெற்றின்னு சொன்னால் எல்லா பாடத்துலையும் 100 மார்க் வாங்குறது வெற்றி. வேலைக்கு போகிறவர்களுக்கு என்ன ஞாபகத்தில் வரும்? டெய்லி வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளமும் கிடைக்கணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கலாம். வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவரவருக்கு அவரவர் ஆசைகள் இருக்கும். வெற்றி என்று சொன்னால் வெறும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் அல்ல அன்பானவர்களே. மனிதனுடைய பெரிய பிரச்சனை என்ன? மனுஷனுடைய பெரிய பிரச்சனை என்ன? உணவோ உடையோ வீடோ இதெல்லாம் அடிப்படை தேவைகள். ஆனால் மனிதனுடைய பெரிய பிரச்சனை என்னவென்றால் பாவம். பாவம்தான் பெரிய பிரச்சனை. ஒரு மனிதன் உணவில்லாமல் இருந்தான் என்பதால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். ஒரு மனிதன் சரியாக ஆடை இல்லாமல் இருந்தான் என்பதால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். ஒரு மனிதனுக்கு வசிப்பதற்கு வீடு இல்லை என்பதால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். அவன் எதனால் நரகத்துக்கு போவான்? பாவம் இருந்தால் மட்டும்தான் நரகத்துக்கு போவான். ஒரு கொடிய நோய் இருக்கிறது என்பதால் அவன் நரகத்துக்கு போக மாட்டான். பாவம் இருந்தால் தான் நரகத்துக்கு போவான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையின் பெரிய பிரச்சனை, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற பெரிய பிரச்சனை பாவம்தான். அந்த பாவத்தை மேற்கொள்வதுதான் பெரிய வெற்றி.
பாவத்தை மேற்கொள்வதுதான் பெரிய வெற்றி. அந்த வெற்றியை பரிசுத்தாவியானவர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். நீங்கள் வாழ்க்கையில் இதை ருசிக்க ஆரம்பித்தால் உங்களுக்கு தெரியும், வெற்றி மேல் வெற்றி நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம். சில வேளைகளில் சில விஷயங்களில் வெற்றி எளிதில் சாத்தியப்படாது. சில பாவங்களை மேற்கொள்வது என்பது மனிதனுக்கு கொஞ்சம் சாத்தியப்படாத ஒரு காரியம்தான். ஏனென்றால் மனிதன் மண்ணிலிருந்து உருவானவன். கர்த்தருடைய ஆவி வானத்திலிருந்து ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுத்த ஜீவ ஆவி. இந்த ரெண்டுக்கும் இடையிலே ஒரு போராட்டம் உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுவார், இது தப்பு, இதை செய்யாத. ஆனால் சரீரம் என்ன சொல்லும்? இது தான் எனக்கு விருப்பமாக இருக்குது, இதை செய். மேலேயும் கீழேயும் ஒரு இழுவலி போராட்டம். சில நேரங்களில் நம்ம தப்பிடுவோம், சில நேரங்களில் விழுந்து விடுவோம். பாவம் நம்மை வீழ்த்தி விடும். விழுந்தால் என்ன செய்யணும்? எழும்பணும். திரும்ப திரும்ப எழும்பி திரும்ப அந்த எதிரியோடு சண்டை போட வேண்டும். திரும்ப அந்த எதிரியோடு நாம் போராட வேண்டும். போராடுகிறவன் தான் ஜெயிப்பான். போராடாமல் முடங்கி போகிறவன் அல்லது முடங்கி போகிறவள் தோற்று போவார்கள். சில போராட்டங்களை நீங்கள் வெல்வதற்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் ஆகலாம். ஆனால் விடக்கூடாது, போராடி கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த பாலியல் பாவம் என்று சொல்லப்படுவது மனிதனை எளிதில் வீழ்த்தி விடுகின்ற ஒரு பாவம். அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து சொல்லுகிறார், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. சில குடிகாரரை கேளுங்கள், அமைதியாக சாந்தமாக இருக்கும்போது அவங்கள்ட்ட கேளுங்க, நீங்கள் செய்கிறது சரியா, இதனால் பல தீமைகள் இருக்கின்றன அல்லவா என்று கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் செய்கிறது தப்பு தான். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாததை செய்து விடுகின்றேன். ஆகவே என்னுடைய விருப்பத்துக்கு எதிரான ஒரு பிரமாணம் என்னுடைய சரீரத்தில் இருக்கிறது. நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார்கள் என்று ரோமருக்கு எழுதிய நிருபத்தின் 7ஆம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆனால் அதுக்கு ஒரு விடுதலை அவர் காட்டுகிறார். எங்க தெரியுமா? ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனம் வாசியுங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தில் தான் அதற்கான விடுதலை அவர் காட்டுகிறார். வாசியுங்கள்.
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த
எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக
நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி
பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி
மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அடுத்த வசனம்.
மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார்.
மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும். நியாயப்பிரமாணம் எதுக்காக கொடுக்கப்பட்டது? அது கீழ்ப்படியணும். ஏன் பழைய காலத்தில் கீழ்ப்படிய முடியலை? மாம்சம் பின்னாலே இழுக்கிறது. இப்பொழுது என்ன ஆயிற்று? ஆவியானவர் நமக்குள்ளே வந்துவிட்டார். அவர் நமக்கு உதவி செய்கிறார். சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துகிறார். நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தோமா இல்லையா என்பது இயேசு கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பின் நாளில் தான் தெரிய வரும். இன்னைக்கு தெரியாது. நியாயாசனத்துக்கு முன்பாக நாம் போய் நிற்கும்போது, அந்த நியாயாசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கும்போது நம்மை பார்த்து என்ன சொல்ல வேண்டும்? வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, போராட்டங்களின் மத்தியிலே நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், நீங்கள் சாத்தானை தோற்கடித்தீர்கள், வாருங்கள் என்று சொல்லி நம்மை அழைப்பார். அதுதான் வெற்றி. இன்னும் ஒரு விஷயத்தை இந்த 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். வாசியுங்கள் அதை. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே
கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே
மரணத்துக்கு எதிர்வான மரண வாசனையும்,
மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகவும்,
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோமாம். இது என்ன அர்த்தம்? கெட்டு போகிறவர்கள் என்றால் என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. என்னதான் உபதேசம் சொன்னாலும் எருமையின் முதுகிலே மழை பெய்வது போல கேட்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. இன்னொரு 10 நிமிஷம், இன்னொரு 5 நிமிஷம் இவர் பேசுவார், முடிச்சிட்டா சர்வீஸ் முடிஞ்சிடும், அதனால வீட்டுக்கு போயிடலாம், அவ்வளோதான். எவ்வளோதான் பேசினாலும் அதை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அவர்கள்தான் கெட்டு போகிறவர்கள். இன்னொரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? ரட்சிக்கப்படுகிறவர்கள், தாகமுள்ளவர்கள். ரட்சிக்கப்படுகிறவர்கள்னா ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறவர்கள், தினம் தினம் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறவர்கள். அவர்கள் தாகம் உள்ளவர்கள். வேத வசனங்களை கேட்பதற்கும் நற்செய்தியை கேட்பதற்கும் ஒரு தாகம் இருதயத்தில் இருக்கும். அவர்களுக்கு அது என்ன வாசனையாக இருக்குமா? ஜீவ வாசனையாக இருக்குமா? அன்பானவர்களே, இது நியாயத்தீர்ப்பை குறித்து சொல்லப்பட்ட ஒரு அருமையான வாசகம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஒன்று மரணம், இன்னொன்று நித்திய ஜீவன். மரணம்னா என்ன? இந்த உலகத்திலே இந்த உடல் மரிப்பது மரணம் அல்ல, அதெல்லாம் மரணம். அது எல்லாருக்கும் நிகழும், எல்லாருக்கும் நிகழும்.
நம்முடைய ஜீவன் இந்த உடலிலே வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று நினைக்கும் போது இந்த உடலை விட்டு வெளியேறிவிடும். இந்த உடல் ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு, ஆக்சிடென்டாலேயோ இல்லை ஒரு நோய் வந்தோ இந்த உடல் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு விட்டது. உள் உறுப்புகள் இனி சரிவர செய்ய முடியாது, செயல்பட முடியாது, சுவாசிக்க முடியாது, இருதயம் அடிக்க முடியாது, சாப்பிட்ட உணவு ஜீரணிக்க முடியாது. இப்படி உள் உறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகி கெட்டு போகும்போது இந்த உடலில் இனி வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஜீவன் என்ன செய்யும்? புறப்பட்டு வெளியே போயிடும். அது ஒரு மரணம். அது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சம்பவிக்கிறது. ஆனால் பாவத்தின் சம்பளமாய் கிடைக்கிற மரணம் என்பது நியாய தீர்ப்பு நாளிலே கிடைப்பது, நித்திய மரணம், நித்திய நரகம். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற கிருபை வரம் என்ன? நித்திய ஜீவன். என்ன வேணும்? நித்திய ஜீவன் வேணுமா, நித்திய நரகம் வேணுமா என்று கேட்டால் நம்ம எல்லாம் உடனே நித்திய ஜீவன் தான் வேணும்னு சந்தோஷமாக சொல்லிடுவோம். வேணும்னா என்ன செய்யணும்? வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? அதான் கேள்வி. சும்மா இருந்தால் வருமா? நான் டெய்லி காலைல கோயிலுக்கு போனேன் ஆண்டவரே, ஒழுங்காக கோயிலுக்கு போனேன், ஒழுங்காக பைபிள் வாசித்தேன், ஒழுங்காக ஜெபம் பண்ணேன், இதெல்லாம் நம்மளை நித்தியத்துக்கு கொண்டு போய் சேர்க்குமா? சேர்க்காது. என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் யாரும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். ஆகவே அன்பானவர்களே, உயிர்த்தெழுதலும் நியாய தீர்ப்பும் நடைபெறும்போது இந்த நற்கந்தம் விளங்கும். உலக வாழ்க்கையிலும் அது விளங்கும். சில கடினமான உபதேசங்களை, வேதத்தின் சில ஆதாரமான சத்தியங்களை சொல்லும்போது அதை ஆர்வத்தோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற இருதயம் நமக்கு வேண்டும். நாம் பிறர் மத்தியிலே நல்ல வாசனையை தருகிற மக்களாக இருக்க வேண்டும். நம்மோடு பிறர் வருவதற்கும் பேசுவதற்கும் ஆசைப்பட வேண்டும். நம்மை குறித்து நல்ல சாட்சிகள் சொல்லப்பட வேண்டும். அதற்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய நிறைவு நமக்கு தேவை. இந்த உலகத்திலே நாம் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பாவத்தின் மேல் வெற்றி உள்ள வாழ்க்கை. அதற்கு கர்த்தருடைய ஆவியானவருடைய துணை நிறைவு நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது நாம் நித்திய ராஜ்யம், நித்திய வாழ்வு என்கின்ற அந்த நல்ல வாசனையை முகருகிற மக்களாக நாம் இருப்போம். பிறரும் அந்த வாசனைக்குள்ளே கொண்டு வருகிற மக்களாக நாம் வாழ்வோம். ஆமேன்.